Thirukuripputhondar. காஞ்சி மாநகரத்தில் அடியாரின் திருக்குறிப்பை அறிந்து கொண்டு திருத்தொண்டு செய்ததால் அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் என பெயர் வந்தது. ஒரு நல்ல குளிர்காலத்திலே இளைத்த உடலுடன் ஒரு நாயனார் அங்கு வந்தார். அவர் அணிந்துள்ள உடை அழுக்கேறி இருந்தது. ஆதலால் இதனை கொடுங்களேன், நான் இதனை நன்றாக துவைத்து வெளுத்து கொடுக்கிறேன் என்று கேட்க, அவரோ குளிரின் கொடுமையால் நான் இதனை அணிந்துள்ளேன், சாயங்காலத்திற்குள் வெளுத்து கொடுத்து விட வேண்டும், இல்லை என்றால் எனக்கு குளிர் தாங்காமல் நான் மிகவும் சிரமப்படுவேன் என்று சொல்ல, நாயனார் அதனை வாங்கி வெளுக்கச் சென்றார். சிவன் அருளால் மேகங்கள் திரண்டு மழை பொழிந்தன. மழை விடவே இல்லை. பொழுதும் போயிற்று, துணி காயவில்லை. அடியார் உடலை குளிரால் வருந்த செய்த பாவினான் என்று கூறி கல்லால் தம் தலையை மோதிக்கொண்டார். இறைவன் திருக்கையை தோன்றி நாயனாரை பற்றியது. பூமழை பொழிந்தது. உமையம்மையுடன் காட்சி கொடுத்தார். அடியாரோ கைதொழுது நின்றார். உன் பணியை மூ உலகம் அறியும்படி செய்தோம், நீ எம் உலகை அடைவாய் என்று அருள் சுரந்தார். மழை என்பது எதிர்பாராமல் நிகழ்ந்த ஒன்று, இயற்கை. அதனால்தான் துணியை உணர்த்தவில்லை என்று கூறினால் யாரும் அவரை குறை கூறப்போவதில்லை. இருந்தாலும் அது தன் பிழை, தன்னுடைய தவறு என்று எண்ணி தன்னால் அடியாருக்கு சிரமம் வந்துவிட்டதே, என்னுடைய தொண்டு தடைபட்டு விட்டதே என்று எண்ணி தொண்டிற்கு துணையாக இருந்த இந்த கற்பாறையே என்னுடைய துன்பத்திற்கும் துணை போகட்டும் என்று உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற அந்த அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.